வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் கிருத்திகைங்க, முருகனுக்கே உரிய நாள். அதனால் கிருத்திகை தினத்தில் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் மற்றும் இந்த ஐப்பசி மாத கிருத்திகை என்று நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாகவே மாதா மாதம் கிருத்திகை வருது இல்லையாங்க. கிருத்திகை மாதா மாதம் வந்தாலும் சரி, நம்ம விரதம் இருந்தாலும் சரி, ஆனால் குறிப்பாக இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற கிருத்திகைக்கு அவ்வளவு சக்தியும் வீரியமும் இருக்குங்க. அதனால தான் இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற kirithigai viradham நம்ம இருந்தால் அதற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க, அதாவது சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அதாவது 6 கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்து ஆளாக்கினார்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மற்றும் இந்த ஐப்பசி மாதத்தில் குறிப்பாக வருகின்ற கிருத்திகை அன்று நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தான் அமைப்பு பார்க்க போகிறோம். அதாவது காசிப முனிவருக்கும் மற்றும் அசுரகுல பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சூரபத்மன் மற்றும் பனுகோபன் மற்றும் தாரகாசுரன் மற்றும் சிம்மமுகன் என்கின்ற அசுரர்கள். இந்த அசுரர்கள் கொடிய அசுரர்களாக இருந்தார்கள். மற்றும் அவர்கள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார்களாம். அதாவது அதுல குறிப்பாக சூரபத்மன் என்கின்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி 1008 அண்டங்களையும் மற்றும் 108 யுகங்களையும் ஆள வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டி கேட்டு தவம் புரிந்தாராம். சிவபெருமான் என்ன செய்தாராம், அப்படியே ஆகட்டும் என்று வரத்தை கொடுத்து விட்டாராம். மேலும் சூரபத்மன் இந்த அசுரர்கள் அனைவரும் என்ன செய்தார்களாம், தேவலோகத்தையும் சரி மற்ற மனிதர்களையும் சரி எல்லாரையும் துன்புறுத்தினார்களாம்.
துன்புறுத்தி மட்டும் இல்லைங்க, தேவலோகத்தில் இருக்கின்ற தேவர்களை எல்லாம் அடித்து அவர்களை வெளியே விரட்டினார்களாம். தேவர்கள் என்ன செய்தார்களாம், வழி தெரியாம எல்லா இடத்துலையும் போய் ஒளிந்து கொண்டார்களாம். மற்றும் அதர்மம் மற்றும் அக்கிரமம் மற்றும் நிலை குலைந்ததாம். உலகமே நிலை குலைந்த நிலையில இருந்ததாம். அப்போது என்ன செய்தாராம் சிவபெருமான், நெற்றியிலிருந்து தோன்றியவர்தான் முருகப்பெருமான். நெற்றியிலிருந்து 6 தீப்பொறிகளாக தோன்றி அந்த 6 தீப்பொறிகள் கார்த்திகை பெண்களாக 6 கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை எடுத்து வளர்த்து ஆளாக்கினார். அப்பொழுதுதான் முருகப்பெருமான் தோன்றினார். சரி, இப்போ எதற்காக விரதம் இருக்க வேண்டும், அதாவது கார்த்திகை அன்னைக்கு நம்ம விரதம் எதற்காக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த தீப்பொறியை வாயு பகவான் என்ன செய்தாராம், எடுத்து பொய்கை சரவண பொய்கையில் விட்டாராம். சரவண பொய்கையில் 6 தீப்பொறிகளாக இருந்த அந்த தீப்பொறிகளை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்குமாறு அன்னை பார்வதி தேவி கட்டளையிட்டாராம். அதனால இந்த 6 கார்த்திகை தீப்பொறிகள் அனைத்தையும் எடுத்து கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் வந்தது. மற்றும் இந்த கார்த்திகை பெண்கள் இந்த தீப்பொறிகள் 6 தீப்பொறிகளை எடுத்து வளர்த்ததினால் அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் வர வேண்டும் என்று, அவர்களுக்கு ஒரு மரியாதையும் மதிப்பும் வர வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் என்ன செய்தாராம், கார்த்திகை பெண்களை கார்த்திகை நட்சத்திரமாக மாற்றினாராம். அதனால கார்த்திகை நட்சத்திரம் அன்று நாம கார்த்திகேயனுக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நாம அனைவரும் கிருத்திகை அன்று நாம வழிபடுகின்றோம். முருகப்பெருமானுடைய நட்சத்திரமாக கிருத்திகை அன்று நம்ம கிருத்திகை விரதமிருந்து முருகப்பெருமானை நாம அனைவரும் வழிபடுகின்றோம். மேலும் நாம விரதமிருந்து முருகப்பெருமானை நாம வழிபட்டு பூஜை செய்கிறோம். இப்போ எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் ஐப்பசி கிருத்திகைங்க. நாளைய தினம் நம்ம அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருந்ததுன்னா படத்தை துடைத்து விட்டு சந்தன குங்குமம் வைத்து தூப தீபம் காண்பித்து விளக்கு ஏற்ற வேண்டும். மற்றும் நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும்னா, காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாம் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியவில்லை என்றால் நாம் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாங்க.
காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம உணவு அருந்தாமல் எதுவுமே சாப்பிடாமல் நம்ம பால் பழம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு மாலை நேரத்தில் அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க வேண்டும். மிகவும் முக்கியமான அற்புதமான ஐப்பசி கிருத்திகைங்க நாளைய தினம் நாம் தவறவிடக்கூடாது. மற்றும் நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்ம வாசனையான மலர்களை எடுத்து செல்லலாம் மற்றும் பிரசாதங்களை எடுத்து செல்லலாம். மற்றும் கோவிலில் போய் நம்ம 6 தீபங்கள் நம்ம ஏற்றலாம். நெய் தீபமும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே 6 நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றி தூப தீபம் காண்பித்து பிரசாதம் ஏதாவது பாயசமோ சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பழம் ஏதாவது வைத்து நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். கிருத்திகை தினத்தன்று நம்ம விரதம் இருந்தாலே நமக்கு செல்வம் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் மற்றும் அறிவுத்திறம் மேன்மையாகும் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கிருத்திகை தினமன்று தானம் செய்தவர்களுக்கு அவர்களுடைய பரம்பரைக்கே நன்மை உண்டாகும் மற்றும் நல்ல பலன்களே அவர்கள் பரம்பரைக்கு உண்டாகும். வியாழனுக்குரிய குருவாக வீட்டிலிருந்தும் முருகப்பெருமான் ஆட்சி செய்வதால் நமக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும். அதனால் ஐப்பசி மாதத்துல வருகின்ற கிருத்திகை அன்று நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஆளுமை திறன் தானாகவே நமக்கு வரும். அதாவது ஆளுமை திறன் அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, இப்போ ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நம்ம படித்து இருக்கலாம், படித்து கொண்டிருக்கலாம், மாணவர் மாணவிகளாக நம்ம படித்து கொண்டிருக்கலாம். அப்பொழுது நமக்கு ஒரு லீடர்ஷிப் கிடைக்கும், லீடர்ஷிப் பொசிஷன் நமக்கு கிடைக்கும். மற்றும் அலுவலகத்தில் நம்ம இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு நல்ல பொசிஷனில் நமக்கு வேலை கிடைக்கும். அதாவது அதிகாரத்தன்மை, ஆளுமை தன்மையாக நமக்கு ஒரு நல்ல பொசிஷனில் வேலை கிடைக்கும். மற்றும் வீட்டில் இருந்தாலும் நம்முடைய அதாவது பேச்சுக்கு மதிப்பு தருவார்கள் மற்றவர்கள். அதனால ஐப்பசி கிருத்திகை என்று நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு ஆளுமை திறன் கிடைக்கும் மற்றும் ஆளுமை திறன் அதிகரிக்கும். 12 ஆண்டுகள் kirithigai viradham இருந்தாக்க நமக்கு முருகப்பெருமானுடைய தரிசனமே நமக்கு கிடைக்குமா. நமக்கு முருகப்பெருமான் நேரிலேயே நமக்கு காட்சி தருவார் என்று முருக பக்தர்கள் அனைவரும் ஷேர் செய்திருக்கிறார்கள்ங்க. அதாவது முருகப்பெருமான் தரிசனம் அப்படின்னா நம்ம நமக்கு கனவுல வருவார் மற்றும் ஏதாவது ஒரு அறிகுறி மூலமாக நம்ம முருகப்பெருமானை காண முடியும். அதனால் 12 ஆண்டுகள் தொடர்ச்சியாக நம்ம கிருத்திகை அன்றை விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து நம்ம கந்த சஷ்டி கவசமோ மற்றும் கந்த குரு கவசமோ மற்றும் முருகன் பாடல்களை பாடி முருகனை வழிபட்டால் மற்றும் பூஜை செய்தால் நமக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக தரிசனம் தருவார் என்பது ஐதீகம். நாம் இந்த வீடியோவில் நம்ம கிருத்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தால் என்ன பலன்கள் மற்றும் குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு ஷேர் செய்தால் அவர்கள் பலனடையும் போது நமக்கும் நன்மை பயக்கும். மற்றும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நாளைய தினம் கிருத்திகை அன்னைக்கு எத்தனை பேர் விரதம் இருக்க போறீங்க, இல்லை எத்தனை பேர் விரதம் கண்டினியூஸாக இருந்திருக்கீங்க, எத்தனை வருடங்கள் இருந்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.